செயலினுள் மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை.
மாலை சமர்ப்பிக்கிறார். நல்ல பலத்த கைத்தட்டலை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழித்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரப போலிலும் கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழித்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம் பெயர் போல் இளம் கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இன்றைக்கு நாங்கள் எடுத்துள்ள தலைப்பு என்றும் இயற்கை. கூவிக்கொண்டிருக்கும் கோலம் மிகுந்த மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கும், வாசனை உடையனர் காற்றும் குளிர் தடிக்கும், கண்ணாடி போன்ற நீரூற்றுகளும் உண்டு, கனிமரங்கள் மிக்க உண்டு, பூக்கள் மனம் கமழும், பூக்கள் தோறும் சென்று தேனீக்கள் இருந்தபடி இன்னிசை பாடி கழிக்கும். இப்படிப்பட்ட அழகான மலையாகிய குற்றால மலையிலே இந்நாட்டு இளவரசியான வசந்தவல்லி பந்தாடி கொண்டிருக்கிறார். செங்கையின் வண்டு
தோழி, பார்ப்பதற்கு நாவல் கனி போல் தெரிகிறதே.
ஆமம்மா, இந்த வண்டி எங்கோ தேனை அறிந்துவிட்டு மயங்கி கீழே கிடக்கிறது.
நீங்கள் அதை கையில் எடுத்ததும் அடடா நிலவு வந்து விட்டது, இனி தாமரை மூடிக்கொள்ளுமே என்று அஞ்சி பறந்து போய்விட்டது.
ஏனடி என்னை கேலி செய்கிறாய்? நாங்கள் கேலி செய்யவில்லை, உண்மைதான். தாங்கள் அழகை கண்டு மயங்காதவர்கள் உண்டா? ஓசையிலும் காற்று மரங்களிடம் காட்டும் ஓசையிலும் ஆறு நீரோடை அருவி ஓசையிலும் என் மனதை பறிகொடுத்து விட்டேன்டி. குறவர் குலப்பெண் ஒருத்தி வந்திருக்கிறார், வரச் சொல். உத்தரவு இளவரசி.
நீ எந்த ஊர் அம்மா? உனக்கு என்ன வேண்டும்?
கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மை, செல்லிமலை அம்மை, கொழுந்தனுக்கு காணிமலை பழனிமலை அம்மை, பழனிமலை அம்மை, எல்லுலவும் விந்த மலை எந்த மலை அம்மை, எந்த மலை அம்மை, இமயமலைகள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்திகள் விட்டெறியும் கனிகளுக்காக வானத்து தேவர்களும் கெஞ்சி நிற்பர். மனிதர்களை விட மந்திகள் பரவாயில்லை போல் இருக்கின்றது.
விளையாட்டு நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களை முதலில் வாழ்த்துகிறேன். ஒரு 800 பேர் படிக்கிற பள்ளியில 80 பிள்ளைங்க முதல்ல தேர்வு எழுதினாங்க. அந்த 80ல இருந்து செலக்ட் ஆகி வந்தவங்க தான் இவங்க. இவங்களும் கடந்த வாரங்கள்ல 2-3 தானியா, வாணிஸ்ரீ, மதுமிதா, சிவாஜி.
நெய்தல்.
கானகம்.
வேறு.
வனம்.
ரொம்ப நல்லா பதில் சொன்னாங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ நான் என்னை பத்தி சொல்லணும். அடுத்தது நான் என்னை பத்தி மண்ணிடை மன்றத்து ஓலை தூக்கினும் மண்ணுரு அவையிடை வெயிலும் பொழுதினும் தன்னை மறுதலை பழுத்தை காலையும் தன்னை புகழ்தலும் தகும் புலவோர்க்கே. நான் என்னை பத்தி சொல்லணும்னா
கிட்டக்க போயிடுங்க, அம்மா கிட்ட போயிடுங்க. அடுத்து தமிழோடு விளையாடு போட்டியில முதல் பரிசு வென்ற மருதம் அணியினர் வருக. வா, சீக்கிரம்.
முன்னாள் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எல்லாருமே ஒரு நல்ல கரகோஷம் எழுப்பலாம். ஏன் அம்மாவுக்கு வந்து ஒரு சிறப்பு கைத்தட்டலை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு நீண்ட நெடிய உரைய மாணவர்களுடைய நலனுக்காக அவங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் மாணவர்களுக்கு கண்டிப்பா போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போடு.